KARUPPARARULVETTAL. இயற்றியவர் டாக்டர்சபாஅருணாச்சலம். திருப்பத்தூர் நகர் வாழும் தெய்வமே கருப்பையா, விருப்பமாய் உனை பணிந்தோம் வேண்டுதல் கேட்டருள்வாய், திருப்பங்கள் தந்திடுவாய், செல்வங்கள் சேர்த்திடுவாய். பெரிய கருப்பண்ணசாமி பிள்ளை கூறல் கேட்டு வருக. கருப்பையா கருப்பையா காலமெல்லாம் உன் பெயரை விருப்பமாய் சொல்லி வந்தோம். விதியினால் வரு துன்பம் அருளினால் நீ தீர்த்து ஆளுவாய் கருப்பண்ணனே, பெரிய கருப்பண்ணனே. பிள்ளை கூறல் கேட்டு வருக. குஞ்சுகள் உனை தேடி கொண்டாட வரும் வேளை இங்கே நீ வந்தருள்க. எங்கள் கூறல் கேட்டு நீ இன்னல்கள் தீர்த்துமே எப்போதும் துணையாகுக. அன்போடு கருப்பண்ணன் அருள் புரிய ஓடி வருக. வெட்டறிவாள் கொடுமீசை வெளியிலே தீப்பொறிகள் குத்தீட்டி தடிகளோடு குஞ்சுகள் தன்னை காக்க எத்திக்கில் அழைத்தாலும் எருமா பரியிலேறி அத்திசை வரும் ஐயா, அருள் புரிய ஓடி வருக. ராங்கியம் நகர் வாழும் அங்கார கருப்பரும் ஓங்கு முன் வாசல் தேடி உயர் அருள் பெற்றிடவே பாங்காக வருவரெனில் பாரில் உன் புகழ் தனையே இங்கு யார் அறியார்கள்.
எழுந்தோடி ஐயன் வருக. உன் வாசல் இடுகின்ற உயர் சமிரணியின் வெண்மேக புகை எழுந்து விண்முட்டி வாசம் வருமே. விண்முட்டி வாசமே அங்கேயும் வீசவே அமரர்கள் அதிசயிப்பார். எங்கெங்கும் பரவு புகழ் என்னை என் ஓடி வருக. வாவாணி என கூவி வருந்திடும் அடியார்கள் மகாதல் கருப்பண்ணா மனம்பாடச் செய்வதழகோ. போகாத வினை கூட பொன்வாசல் உன் வாசல் மகாத தூரம்பரின் மறையுமே ஓடி வருக. ஐயாவென்று உனை கூவி அழைத்திடும் அடியார்கள் மெய்யாக உயர வைப்பாய், மேலாக்கி வாழ வைப்பாய். கையாலே தொழுவோரை கைகாட்டி உயர்த்திடும் ஐயாயம் கருப்பண்ணனே அருள் புரிய ஓடி வருக. முத்து கருப்பரும் சமய கருப்பரும் மொய்த்திருபுறமிருக்க முன்கோட்டை கருப்பரே சங்கிலி கருப்பரோடு சந்நிதி வீற்றருளும் எங்கள் குல தெய்வமே எமை காக்க ஓடி வருக. கோட்டை கருப்பண்ணனே கூப்பிட்ட குரல் கேட்டு வேட்டைக்கு நீ விரைக. வேண்டாத பேர் வைத்த ஓட்டை பில்லி சூனியம் உயர்பாவை திட்டியெல்லாம் சாட்டையாய் நீ ஓட்டி ரட்சிக்க ஓடி வருக.
வீடுகளில் ஏற்றிடும் விளக்கிலே ஒளியாக மாடுமனை கன்றுகள் மக்களை காக்க வருக. போடு புகை சாம்பிராணி புனிதனரு வாசனி பாடுதமிழ் கேட்டு வருக, பக்தரை காக்க வருக.